ஜாதி இரண்டழிய வேறில்லை சாற்றங்கால் நீதி தருவாள் மேதினிலை இட்டார் பெரியோர் இடாதார் இழி குளுத்தோர் பட்டாணி நல்லபடி. அப்ப எல்லாத்துக்கும் சோறு போடுற நீங்க தான் உயர்ந்தவர்கள்னு நான் அன்றே சொன்னேன். அப்பேற்பட்ட இந்த சமூகம், ஊருக்கெல்லாம் சோறு படைத்த சமூகம், உலகத்திற்கே தமிழன் என்ற கீழடி நாகரிகத்தை உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இந்த சமூகம் இன்று எதற்காக இப்ப ஒரு போராட்டத்தை தலைநகரிலே இந்த கடும் குளிரிலே டிசம்பர் மாதத்தில் இந்த குளிர்ல வந்து போராடணும், அந்த நிலைமைக்கு கொண்டு சென்றது யார்? ஆளுகின்ற வர்க்கம், அதிகார வர்க்கம். நம்மை அடிமைப்படுத்தியதுக்கு காரணம் என்ன? டாக்டர் ஐயா சொல்லும் பொழுது சொன்னார்கள், மலையை திருத்துவது எவ்வளவு சிரமம். அந்த பாறையை வெட்டுறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாத காலகட்டத்துல பாறையை வெட்டி ஒழுங்குபடுத்தி ரோடு போட்டு எல்லாம் ஒழுங்குபடுத்தின உடனே பெரும் முதலாளிகள் வந்து அந்த இடத்துல ஆக்குபை பண்ற மாதிரி.